His name is John C. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கலாச்சாரம் காப்பம் யூடியூப் சனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி இருக்கீங்கன்னா கியர் கூடிய ரெட்ல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கங்க அப்படியே பார்த்துடைய பெல்ட்டை பிரஸ் பண்ணிக்கங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணும்போது ஆள்னு ஃபஸ்ட்லேயே ஆப்ஷன் வரும் அந்த ஆளால் கிளிக் பண்ணிக்கங்க அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஒன்றை கொண்டே உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க கண்ட் பண்ணுங்க அப்படியே நல்ல பேருக்கு ஷேர் பண்ணிவிடும்